நீங்க வந்து அந்த esha யோகா மையத்தின் குருவா இருக்கக்கூடிய sathguru அவர்களை எதிர்த்து ஒரு வழக்கும் தொடுத்து அதுல போராடிட்டு இருக்கீங்க. இந்த நிலையில இந்த maha Shivaratri வர்றதை எப்படி பாக்குறீங்க மேம்?
esha அவங்க கிட்ட காசை வாங்கிட்டு இவங்கள மிரட்டுறாங்க. That is ரூம்ல வச்சுட்டு they're not suppose to do, அப்படிலாம் செய்யக்கூடாது போலீஸ், பட் அப்படி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதில் இன்னும் அந்த கேஸும் கோர்ட்ல வரல. அப்போ வந்து நான் எதுக்கு இதை பேசுறேன்னா, அண்ணாமலை அந்த அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. அப்போ நல்லவனா இருந்தானா இவட மெட் டைம் அந்த பிரச்சனைக்கு ஏதோ எடுத்திருப்பான். அதெல்லாம் அவன் எடுக்கல. ஏன்னா அவனுக்கும் இந்த இவனுக்கும் இவங்களுக்கு எல்லாருக்கும் பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன்ஸ் இருக்குது. யோகால பிஹெச்டி பண்ணவங்களா ஒரு சிலர் எனக்கு ஃபோன் பண்ணி, மேடம் நீங்கள் பேசுறது கரெக்டு, இந்த ஆள் கற்றுக் கொடுத்த யோகாலாம் ரொம்ப தப்பான யோகா, அதை செஞ்சான்னா அந்த விஜய் வந்து நீங்கள்லாம் வந்து ஒரு லீடராக தேர்ந்தெடுக்கணும்னு நீங்களாம் யோசிக்கிறீங்க. அவனோட பேக்ரவுண்ட் என்ன, அவனோட தனி மனிதன் ஒழுக்கம் என்னன்னு யாருன்னா பார்த்தீங்களா? Is a drug addict, is a drunkard, is a womanizer. இதே ஜக்கியை நான் வந்துட்டு சைக்கிள்ல கஞ்சா வச்சுட்டு இருக்கிறதும் நான் பார்த்துருக்கேன். பட் இன்னைக்கு நம்மளுக்கு தெரியாது இவன் நாளைக்கு இவ்வளோ பெருசா வர போறான். இந்த esha ஃபெல்லோ வந்துட்டு இஸ் வந்துட்டு நாட்டுக்கு எல்லாத்துக்குமே இவன் வந்து ஒரு கெட்ட தீய சக்தி. இவன் வந்துட்டு நிஜமாவே எங்களுக்கு வந்த தகவல் வந்துட்டு அந்த ஈஷாக்காரனும் இந்த சபரீஷன், that is ஸ்டாலினோட மருமகனுக்கும் சரி க்ளோஸ் பண்ணு, இப்போ உன் கையில நாங்க சாவணும்னு விதி இருந்தா சாவோம், அதே எங்க கையில நீ சாவணும்னு விதி இருந்தா போதையில எல்லாத்துக்கும் அப்பதான் ரொம்ப ஸ்ட்ரென்த் வரும். அதுக்கப்புறம் பாருங்க புஷ்ஷுன்னு போயிடுவானுங்க. இப்போ நம்ம ரோட்லயே பாக்குறாங்க, குச்சி போட்டு எப்படி ஆடுவாங்க குடியில. அகைன் இது
இப்ப மகா சிவராத்திரியில ஆடுறவங்க கூட குடிச்சிட்டு தான் போதையில ஆடுறாங்க.
இல்லை அவங்களுக்கு அந்த தீர்த்தம் ஏதோ கொடு.
இந்த விளம்பரத்தை நீங்கள் பார்ப்பதே கஷ்டங்களை தீர்க்க கடவுள் காட்டும் நல்வழிதான். தடைபடும் திருமணம், கணவன் மனைவி பிரச்சனை, வேலையின்மை, தொழிலில் நஷ்டம், அரசியல் வளர்ச்சி, ராசிகள் பரிந்துரை, நியூமராலஜி, வாஸ்துதோஷ பரிகாரங்களும், மாங்கல்ய தோஷம், மருத்துவ பிரச்சனைகள் என எல்லா சிக்கலுக்கும் தீர்வு உண்டு. கேரள பாரம்பரிய சோழி பிரசனத்தில் உங்கள் பிரச்சனைகளை கண்டறிந்து எளிய பரிகாரங்கள் மூலம் சிறந்த தீர்வு அளித்திட ஜோதிடர் ஸ்ரீ குருவாயூர் வி சுகுமாரனை அணுகுங்கள். நீங்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கவலை வேண்டாம். ஆன்லைன் மூலமாக ஜோதிடரை சந்திக்க திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொண்டாலே போதும்.
Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். இன்றைக்கு நம்ம கூட வழக்கறிஞரும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மையாரின் தோழியுமான திருமதி கீதா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா, எப்படி இருக்க பவித்ரா?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கண்ணா.
2026ஆம் ஆண்டிற்கான maha Shivaratri வரப்போகுது. இந்த மகா சிவராத்திரிக்கு வழக்கம் போல esha யோகா மையம் களை கட்ட தொடங்கியாச்சு. ஏன்னா எல்லா மகா சிவராத்திரியும் அங்க கொண்டாட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்க வந்து அந்த esha யோகா மையத்தின் குருவா இருக்கக்கூடிய sathguru அவர்களை எதிர்த்து ஒரு வழக்கும் தொடுத்து அதுல போராடிட்டு இருக்கீங்க.
இந்த நிலையில இந்த maha Shivaratri வர்றதை எப்படி பாக்குறீங்க மேம்?
இல்லை, I like to correct you. நாங்கள் வந்து நான் இன்னும் அவர் மேலே கேஸ் போடல. என்னோட கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. 2 கேஸ் நான் போடுறதுக்கு இருக்கேன். பட் வந்துட்டு எங்களோட ஒரு குரூப் வந்துட்டு we are fighting இந்த eshaல நடக்கிறத அவலங்கள், that is சாமி பேரை சொல்லிட்டு ஊரை ஏமாற்றிட்டு கூத்தடிச்சிட்டு குடி கும்மாளம் ட்ரக்ஸு இதெல்லாமே அங்கே நடக்குது. ப்ளஸ் செக்ஸ் ராக்கெட்டும் இந்த esha மையத்தில் நடக்கிறது. அதை தான் நாங்கள் வந்து கேள்வி கேட்டுட்ருக்குறோம். அப்போ வந்து லாஸ்ட் இயர் இது நாங்கள் அந்த அமெரிக்காலேருந்து வந்த ஒரு நம்ம இந்தியன் தான், அவங்க வந்து அந்த டென்னசி ஆசிரமத்தில் அவங்கள வந்து இந்த ஆள் கற்பழிச்சான், that is ஜக்கியே. அவங்களோட டாட்டர் வந்துட்டு இங்கே படிச்சுட்டு இருக்கும்போது அங்கேருந்து அந்த பிடி மாஸ்டர் வந்து எதை ரேப் பண்ணியிருக்காங்க கண்டினியூஸாக ஒரு 2-3 இயர்ஸு. அதை பற்றி இந்த ஆள் ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. அப்போ வந்து அந்த அம்மா வந்து இங்கே கொடுத்த கேஸ் வந்து இந்த போலீஸ் வந்து டிலே பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, எஃப்ஐஆர் போடாமல். ஸோ மிரட்டிட்டும் இருக்காங்க. அதே டைமில் வந்து அங்கே படித்த ஒரு பையனுக்கும் ஒரு சக அவனோட கிளாஸ்மேட்டாலேயே ஒரு இந்த பாலியல் பிரச்சனை இருந்தப்போ அதை பற்றி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தப்போ ஜக்கி எந்த ஆக்ஷனும் எடுக்கலைன்னா, அந்த பையன் வந்து கொஞ்சம் பணக்கார வீட்டு பையன், is from Singapore. So அவங்க கிட்டேருந்து ஒரு 5-6 கோடி வாங்கிட்டு அந்த பையன் மேலே ஒன்றும் ஆக்ஷன் எடுக்காமல் அந்த பையனே ஸ்கூலை விட்டுட்டு போயிட்டான். இதெல்லாம் நடிச்சிட்டு இருக்கல அந்த 2 பேரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பாயும் அந்த ஸ்டூடெண்ட்டும் இப்போ அவர் வந்து படிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ அவரும் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து அந்த போலீஸ் வந்து esha அவங்க கிட்ட காசை வாங்கிட்டு இவங்கள மிரட்டுறாங்க. That is ரூம்ல வச்சுட்டு they're not suppose to do, அதை அப்படியெல்லாம் செய்யக்கூடாது போலீஸ், பட் அப்படி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதில் இன்னும் அந்த கேஸும் கோர்ட்ல வரல. அப்போ வந்து நான் எதுக்கு இதை பேசுறேன்னா, எந்த அளவுக்கு நம்ம ஜுடிஷியரி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஒரு பக்கம் போஸ்கோ பிள்ளைங்களுக்கு, ஒரு பக்கம் மோடி சொல்றாரு பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோன்னு சொல்லிட்டு, ஆனால் இவங்களுக்கெல்லாம் நடக்கிறது இந்த தீமையை வந்து எந்த ஒரு கோர்ட்டுமோ இல்லாட்டி எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனும் அதை வந்து துரிதப்படுத்துறது இல்லை, that is fasten பண்ணுறது இல்லை. ஓகே, சும்மா பேச்சளவுக்கு தான் இதுதான். பட் அதே நேரத்தில் வந்து அந்த அம்மா யார் வந்துட்டு ஜக்கி ரேப் பண்ணானோ அவங்க வந்து இது இன்சிடென்ட் வந்து நடந்தது வந்து டென்னசி அமெரிக்காவில். ஸோ அகையில அந்த டென்னசி கவுண்டி கோர்ட்டில் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததால இந்த ஜக்கி என்ன பண்ணியிருக்கிறான், அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மேலே மான நஷ்ட ஈடு, that is defamation and damage suit போட்டு எவ்வளோ மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ்க்கு அவங்கள மிரட்டியிருக்காங்க. They come from a சாதாரண குடும்பம். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பெரிய பெரிய வக்கீல்னா ஜக்கி வச்சிருக்கிறதெல்லாம் பெரிய ஃபேர்ம்ஸ், இன்க்ளூடிங் டெல்லியில் அந்த ஷியாம் மீரா சிங்னு ஒருத்தர் இதே டைமில் last year February, I think I stand corrected date, I think it was 23rd or 25th, அந்த சிவராத்திரி அன்னைக்கே அவரோட பேட்டியும் வந்துச்சு, என் பேட்டியும் வந்துச்சு. அப்போ வந்து அவர் நார்த் ஹிந்தியில் பேசுனது அவளுக்கு கவரேஜ் நிறைய இருந்துச்சு. It went viral. அப்போ வந்து அந்த ஷாம் மீரா சிங் மேலேயும் அந்த ஜக்கி வந்து டெல்லியில் வச்சு ஒரு பெரிய லா ஃபர்ம் வச்சு கேஸை போட்டு அவங்களெல்லாம் ஹாரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜக்கியை பொறுத்தவரையிலும் அவனுக்கு வந்து செல்வாக்கு இருக்கு. பப்ளிக் எல்லாம் என்னன்னா அவன் வந்து மோடிக்கு க்ளோஸ். ஏன்னா மோடி அங்கே வந்து டான்ஸ் ஆடிச்சு. அதுக்கப்புறம் last year Amit Shah home minister வந்த மாதிரி அது வந்து ஹோம் மினிஸ்டர் வந்து அண்ணாமலை தான் கொண்டு வந்து விட்டுருக்கான். எப்படின்னா அண்ணாமலைக்கும் அங்கே இருக்க ஒரு I stand corrected about name, I think it is Dinesh, அவனுக்கும் அண்ணாமலைக்கும் பார்ட்னர்ஷிப் இருக்கு பிஸ்னஸ்ல. ஸோ அதனால Annamalai is also an agent of Isha. எதுக்குன்னா அந்த மதர் இங்கே வந்திருந்தப்போ அண்ணாமலை கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு இந்த கம்ப்ளைண்ட்டை சொல்லணும்னு நினைக்கும் போது அண்ணாமலை அந்த அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. அப்போ நல்லவனா இருந்தானா இவட மெட் டைம் அந்த பிரச்சனைக்கு ஏதோ எடுத்திருப்பான். அதெல்லாம் அவன் எடுக்கல. ஏன்னா அவனுக்கும் இந்த இவனுக்கும் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன்ஸ் இருக்குது. அப்போ வந்து அது அப்படியே இருக்குச்சா. இந்த ஜக்கி வந்து போன வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் எல்லாத்துக்குமே ஒரு யோகா கிளாஸ் நடத்துச்சு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இவங்கெல்லாம் இந்த யாழ்கிட்ட போய் யோகா கற்றுக்கிட்டு எவ்வளோத்துக்கு இவன் வந்து ஒரு உருப்படியான குரு கிட்டேருந்து கற்றுக்கிட்டானா இல்லை. இப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் இந்த சர்டிஃபிகேட் யாருன்னா கொடுத்துருக்காங்களே இந்த யோகா நான் பண்ணுறது தான் யோகான்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் அந்த பேட்டி பண்ண அப்புறம் எனக்கு நிறைய யோகா பிஹெச்டி, அதாவது யோகாவில் பிஹெச்டி பண்ணவங்களா ஒரு சிலர் எனக்கு ஃபோன் பண்ணி, மேடம் நீங்கள் பேசுறது கரெக்டு, இந்த ஆள் கற்றுக் கொடுத்த யோகாலாம் ரொம்ப தப்பான யோகா, அதை செஞ்சான்னா அந்த யார் ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை மனிதர்கள் செத்து போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கேசஸ் அந்த இந்த ஆள் சொல்லி கொடுக்குற ஒரு சில யோகாலாம் அதை செஞ்சு நிறைய பேர் செத்து இருக்காங்க. ஆனால்
இல்ல, நீங்க இப்படி சொல்றீங்க மேம், ஆனா செலிபிரிட்டிஸ்ல இருந்து பிரைம் மினிஸ்டர் வரைக்குமே அங்க வர அளவுக்கு அவர் செல்வாக்கு மிகுந்தவரா இருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சுமா அவங்க வராங்க?
அந்த கேள்வி கேட்டீங்களா, நல்ல கேள்வி. நான் அதை முடிச்சதான் இந்த கேள்விக்கு நான் கண்டிப்பாக பதில் கொடுக்குறேன். அப்போ வந்துட்டு இந்த இதுக்கு இப்போ நீங்களும் நானும், நான் வந்து ஒரு ஐஏஎஸ் படிக்க எழுத போகணுமோ இல்லாட்டினா அதுக்கு பேசிக் டிகிரி இருக்கணும்னு பார்ப்பேன். அப்ப இவன் யாருக்கிட்ட இந்த யோகாவை கத்துக்கிட்டான்? அப்ப அந்த கற்றுக் கொடுக்குற யோகா கரெக்டா இருக்குதா? அப்ப வந்து அது எவ்வளவு டேஞ்சரஸ், எவ்வளவு பேர் செத்துருக்காங்க. இப்போ எங்ககிட்ட எவ்வளோ பேர்கிட்ட எங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்க சொல்றாங்க, எங்க வீட்டுல இவனோட யோகா செஞ்சு செத்து போயிட்டாங்க சொல்லி. இன்னைக்கு தான் இப்பதான் ஒரு சிலருக்கு அந்த விழிப்பு உணர்ச்சியே வந்திருக்கு. அதுல வந்து ஜெயகாந்த் சொல்றோட பிரதர் வந்து தீவிர ஈஷாவோட இது ஃபாலோவர், அந்த இதெல்லாம் ஃபாலோ அந்த யோகா செய்ய செய்யவே அவர் மூச்சு திணறி செத்து போயிட்டார். அப்ப இந்த மாதிரி எவ்வளவு ரெக்கார்ட்ஸ் உங்க ஊடகங்களுக்கு உங்களுக்கு தெரியுது, இவர் மாதிரி எவ்வளவு பேர் செத்துருக்காங்க நீங்க எல்லாம் கணக்கெடுத்திருக்கீங்கன்னா கிடையாது. ஒரு இடத்துக்கு ஜஸ்ட் because ஒரு பிரைம் மினிஸ்டரோ இல்லாட்டி ஒரு ஹோம் மினிஸ்டரோ இந்த செலிபிரிட்டிஸ் எல்லாம் வந்துட்டாலே அவர் ஒரு புண்ணியவானா, அயோக்கியனுங்களும் பிரைம் மினிஸ்டர்களா வராங்க. இப்போ நம்ம இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல பார்க்குறோம், உலகத்துல உலக நாடுல இருக்க எல்லா தலைவர்களும் 95% எல்லாருமே இந்த செக்ஸ் ஸ்கேண்டல்ல இன்வால்வ் ஆயிருக்காங்க. இது இன்னும் வெளியே வரும். ஓகே, அப்போ வந்து இது நம்ம நாட்டிலேயே நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் மட்டும் இங்கேயும் நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்துட்டு இவங்கெல்லாம் எப்படி செலிபிரிட்டிஸ்? அப்போ எவ்வளோ செலிபிரிட்டிஸ் எனக்கு தெரிஞ்சு, நான் I don't want to hurt film stars, but எவ்வளோ ஃபிலிம் ஸ்டார்ஸு ப்ராஸ்டியூஷனுக்கு எடுத்துட்டு போன இந்த பெட்டு இது இருக்குது, கோச் இது இருக்குது, அதை படுத்தாதான் உனக்கு போஸ்ட் கொடுத்தா அதான் சொல்றாங்க. அப்போ அவங்க எல்லாரும் பாரு, அவங்க யாரும் விரும்பி போகல அந்த வாழ்க்கைக்கு. அதை நான் வந்து தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் அப்போ வந்து நீங்களும் நானும் விபச்சாரத்துக்கு போனா நம்மள என்ன கூப்பிடுவான்? விபச்சாரி விபச்சாரின்னு சொல்லுவான். அப்போ இவங்க எப்படி செலிபிரிட்டிஸ் ஆயிடுவாங்க? சினிமால சும்மா டான்ஸ் ஆடி அவுத்து போட்டு ஆடிட்டா உடனே செலிபிரிட்டிஸா? இவங்களுக்கெல்லாம் என்ன தனி மனிதன் ஒழுக்கம் இருக்கு? இப்போ விஜய் வந்து நீங்கெல்லாம் வந்து ஒரு லீடரா தேர்ந்தெடுக்கணும்னு நீங்கெல்லாம் யோசிக்கிறீங்க. அவனோட பேக்ரவுண்ட் என்ன, அவனோட தனி மனிதன் ஒழுக்கம் என்னன்னு யாருன்னா பார்த்தீங்களா? Is a drug addict, is a drunkard, is a womanizer. எனக்கு வந்து நான் பேசணும்னு நினச்சேன்னா நிறைய பேர் பாவம் பாதிக்கப்படுவாங்க. அவங்க குடும்பத்திலேயே எவ்வளோ பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, கீதா நீங்க வந்து விஜயை பத்தி பேசுறது 100க்கு 100 உண்மைன்னு சொல்றவங்க, but I don't want to let them down. ஏன்னா அவங்கெல்லாம் இன்னைக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கா இல்லை. ஏன்னா விஜயை வந்து அவங்க வந்து எதிர்க்க முடியாது. அப்போ வந்து அவங்க குடும்பத்திலேயே யாரோ ஒருத்தர் நம்மளை ஃபோன் பண்ணி, ஆமா கீதா நீ இன்னும் சண்டை போடுன்னு அவங்க சொல்றாங்க, நீ மக்களுக்காக நீ பேசுன்னு சொல்.
இல்ல, நம்ம சொந்தக்காரங்க யாருமே வந்து நம்ம நல்லா இருந்தா அதை வேடிக்கை பார்க்க மாட்டாங்க.
அது அப்படி கிடையாதுங்க. இப்போ நான் வந்து எனக்கு தெரியும், ஏன்னா நான் I also come from well to do background. எனக்கும் சினிமா இதில் பேக்ரவுண்ட் ஆளுங்க இருக்காங்க. இது நாங்களும் I was film distributor, I was a film financier கூட. ஓகே, ஒரு காலகட்டத்தில் அது அன்னைக்கெல்லாம் விஜய் எல்லாம் நத்திங். விஜய் ஒன்றும் பெரிய அவன் சொல்ற மாதிரி I am born with golden spoon எல்லாம் கிடையாது. அவங்க வீட்டில் வந்து அவங்க மாமா ஒருத்தர் பெரிய பாடகர். ஓகே, அந்த பாடகர் அன்னைக்கு வந்து ஒரு ஃபேமஸ் ஒரு ஆக்டருக்கு அவர் தான் வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தாரு, பாடிட்டு இருந்தார். அவர் சாங்ஸ் எல்லாமே சூப்பர் ஹிட் சாங்ஸ். அந்த காலத்துல அவர் பாடிட்டு அந்த பணத்தை வச்சு தான் இவங்க அம்மா சோபா போய் இவனுக்கு பால் புட்டியோ பால் அந்த பவுடர் வாங்கிட்டு வந்த காலமும் இருக்குது. இதெல்லாம் நாங்க பார்த்தது, பார்க்காதது கிடையாது. பார்க்காதது நம்ம பேசக்கூடாது. ஆனா இதெல்லாம் நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம். ஓகே, அப்போ வந்து இன்னைக்கு அதை பத்தி அவன் சொல்றானா, எங்க மாமா தான் எனக்கு எங்க அம்மாவுக்கு பால் வாங்க பணம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இப்ப என்ன பேசுறான், நான் 200 கோடியை விட்டுட்டு வந்து நான் இங்க வரேன்னு சொன்னேன். அயல் செலிபிரிட்டிஸ் ஒரு இடத்துக்கு போறதால அங்க கூத்து வந்து அது ரொம்ப யோக்கியமான இடம்னு சொல்லிட்டு நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா நாங்க எல்லாரும் பாக்குறோம், நாங்களாம் கோயம்புத்தூர்காரங்க தான். இதே ஜக்கியை நான் வந்துட்டு சைக்கிள்ல கஞ்சா வச்சுட்டு இருக்கிறதும் நான் பார்த்துருக்கேன். பட் இன்னைக்கு நம்மளுக்கு தெரியாது இவன் நாளைக்கு இவ்வளவு பெருசா வர போறான். அன்னைக்கெல்லாம் நம்மளுக்கு போட்டோலாம் கிடையாது, இந்த மாதிரி கேமரா போனை வச்சுக்கிட்டு டங் டங் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் நடந்தது தான்.
ஆனா இன்னைக்கு நம்ம பேசும்போது நம்மளால ப்ரூஃப் காட்ட முடியாது, ஏன்னா நம்ம கிட்ட அந்த எவிடன்ஸ் கிடையாது. ஓகே, அகையில இவனை வந்து நீங்க ஒரு புண்ணியவான், இவன் ஒரு கடவுள், நான் தான் சிவா அப்படிலாம் சொல்லும் போது நம்ம எங்க மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கோபம் வருது. என்னன்னா நீங்க வந்து கொச்சப்படுத்தாதீங்க. யாருமே கடவுளை பார்க்கல, நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல. உங்களோட அனுபவம் கடவுள் நீங்க நினைப்பீங்க, என்னோட அனுபவம் என்ன, நான் வந்து என்னோட அனுபவத்தை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, உங்களோட அனுபவத்தை நீங்களும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட ஜஸ்ட் because பாலிட்டிஷியன்ஸும் இந்த சினிமாக்காரங்க போறதால இந்த இடம் பெரிய புண்ணிய இடம் சொல்லிட்டு நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியுது அங்க என்னென்ன கூத்து நடக்குது, என்னென்ன ப்ராஸ்டியூஷன் நடக்குது, எந்தெந்த ஃபிலிம் ஸ்டாரை வந்து எங்கெங்க யாருக்கு அனுப்புறாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ நடக்குது. நம்ம பாமர மக்கள் எல்லாரும் நினச்சிக்கிறோம், ஐயோ எம்ஜிஆர் ஒரு பெரிய ஹீரோ, இவங்க ஒரு பெரிய ஹீரோ, கலைஞர் ஒரு பெரிய ஹீரோன்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனா அவங்களோட உள் வாழ்க்கை என்ன இருக்குது நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல. ஆனா எங்களுக்கும் தெரியும். That is நாங்க அந்த ஜென்ரேஷன், நீங்களாம் நியூ ஜென்ரேஷன், உங்களுக்கு சான்ஸ் இருக்கா, நீங்க என்ன கேள்விப்படுறீங்களோ. அப்ப வந்துட்டு அதுக்காக செலிபிரிட்டிஸ் ஒரு இடத்துக்கு வரதால அவங்கெல்லாம் பெரிய கிரேட் பீப்புள்னா I'm sorry, it is not true. இப்போ வெளியே வரப்போகுது இந்த ரபிஷ் எல்லாம் என்னென்ன நாட்டுல நடக்குது, எல்லா இடத்துலையும் நடக்குது இல்ல. இப்போ நம்ம மந்திரிங்களை எவ்வளவு பேர் 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி வச்சிருக்காங்க இருக்கான், எவ்வளவு எம்எல்ஏஸ் 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி வச்சிருக்காங்க இருக்கான், எவ்வளவு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி வச்சிருக்காங்க இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து ஜஸ்ட் because அவர் ஆஃபீஸர்னா அவர் யோகியமானவர் ஆயிடுவாரா கிடையாது. என்னோட இதுல வந்துட்டு I don't consider இவங்களெல்லாம் ஒரு மனுஷனாவே நான் நினைக்கிறது. Okay, that is why we are fighting that மக்களுக்கு நாங்கள் எதுக்கு இது பேசுறோம். நான் வந்து என்னைக்கும் உங்க யாருக்கே பணம் வாங்கி நான் பேசுறது இல்லை. நான் வந்து I am responsible for what I am talking. அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து we are எதுவும் நடக்கலாம். ஓகே, நாங்கள் இதெல்லாம் எதிர்கொண்டுட்டு தான் நாங்கள் இதெல்லாம் பேசுறோம். ஏன்னா மக்களுக்கு உண்மைகள் போகணும், மக்கள் திருந்தணும், மக்கள் மாறணும்னு சொல்றது தான் நாங்கள் இவ்வளவும் பேசுறோம் சொல்லிட்டு. இதால எங்களுக்கு 5 நாள் காசு லாபமும் கிடையாது, எங்கள் உயிருக்கு தான் ஆபத்து. Okay, so don't say that celebrities ஒரு இடத்துக்கு வரதால அவங்கெல்லாம் கிரேட். I will say இப்போ ஒன்றும் இல்லை, மோடியை பற்றி I know is தனி மனிதன் ஒழுக்கம் இல்லை. ஆனால் because is the prime minister நம்ம பேசக்கூடாது, பேச இது த்ரெட்டன் பண்ணுவாங்க, ஒரு எஃப்ஐஆர் போடுவாங்க. ஆனால் அதே சுப்பிரமணிய சுவாமி அதே கட்சியில் இருக்கவர் என்ன சொல்லியிருக்காரு, மோடி வந்து பெண்கள் விஷயத்தில் வீக்கானவர்னு சொல்லியிருக்காரு. இது உண்மைதான். சுப்பிரமணிய சுவாமி இன்னும் பொய் பேசுற. ஆனா நிறைய பேருக்கு சுப்பிரமணிய சுவாமி ஏன் பிடிக்கிறதுன்னா அவர் வந்து எதாவது மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறாரு. நானும் அப்படித்தான். ஓகே, இதுக்கெல்லாம் பயந்துக்கிற ஆள் நான் கிடையாது. ஓகே, நீ உன் மனசாட்சி தொட்டு பாருங்க, நீங்களாம் யோகியமானவங்களா, நீங்கெல்லாம் இந்த நாட்டை ஆள்றதுக்கு உங்களுக்கு எல்லாம் கெப்பாசிட்டி இருக்குதா, தகுதி இருக்கா? ரெண்டும் கிடையாது. ஏதோ ஒரு லக்குல நீங்கெல்லாம் வந்துட்டீங்க. ஆனா நாடு இன்னைக்கு எந்த லெவல்ல ஃபைனான்சியலா எக்கானமி எப்படி இருக்குன்னா சீரழிஞ்சிட்டு இருக்குது. அதை பத்தி யாரும் யோசிக்கல. எல்லாரும் நம்ம என்ன பண்ணிக்கோம், ஐயோ விஜய் வரணும், ஒரு குஷ்புவை பார்த்தா இழிக்கிறோம், ஒரு ஆக்ட்ரஸை பார்த்தா, ஒரு தமன்னாவை பார்த்தா, see they are not இது நம்மளுக்கு அவங்களாம் கிடையாது. அவங்க ஏதோ அவங்க தொழில், அவங்க போய் நடிக்கிறாங்க, செய்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து அவங்கள பார்த்தோன்னா நம்ம எக்ஸைட் ஆகிறோம். இது நம்ம தவறு, அவங்க தவறு கிடையாது. So don't say that. But இந்த esha ஃபெல்லோ வந்துட்டு இஸ் வந்துட்டு நாட்டுக்கு எல்லாத்துக்குமே இவன் வந்து ஒரு கெட்ட தீய சக்தி. இவன் வந்துட்டு நிஜமாவே நீங்களும் நானும் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் வந்து கோர்ட் கேசஸ் தான் போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா நான் வந்துட்டு ஆக்சுவலி அந்த ஸ்கூல் ஒன்று அங்கே வந்து அவன் நடத்திட்டு இருக்கிறான். அந்த ஸ்கூல் வந்து 12 வருஷம் தான் அவன் நடத்தணும். ஆனால் அவன் வந்து அந்த ஸ்கூலை 13 வருஷம் நடத்திட்டு இருக்கான். அந்த 13 வருஷத்தை எப்படி நடத்தலாம் சொல்லி தான் நான் வந்து ஸ்டேட் எஜுகேஷன் மினிஸ்டர் மகேஷ் பொய்யாமொழிக்கு லெட்டர் எழுதினேன். பட் அந்த ஆள் எனக்கு ரிப்ளை கொடுக்கல. பட் அந்த லெட்டரை வந்து கோயம்புத்தூர் கலெக்டருக்கு அனுப்பிச்சு ஏதோ இது பண்ணி அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நீங்கள் இந்த மாதிரி லெட்டர் எழுதுங்க. நான் சொல்றேன் ஆமாம் எழுதியிருக்கேன். ஆனால் அதை பற்றி மறுபடியும் எதுவும் வரல. பட் எனக்கு வந்து latest news வந்து இப்போ வந்து அந்த 13 வருஷம் நடத்துறது இப்போ 12 வருஷத்தை ஆக்கிட்டானா, அப்போ உனக்கு ஏதோ தப்பு பண்ணி தானே நீ பயந்துட்டு இருக்கிற. இது வந்து வெளியே வருதா? எந்த ஊடகம் அதை பத்தி பேசுதா? பேசுறது இல்லை. ஏன்னா ஊடகங்களும் அந்த நேரத்துக்கு என்ன நடக்குதோ ஸ்பெக்குலேஷன், நம்ம டிஆர்பி, நம்மளுக்கு வர வேண்டிய பணத்துக்காக நம்ம பேசுறோம். பட் எவ்வளவு ஊடகங்களுக்கு இந்த வந்து சொசைட்டி மேல கவலைப்பட்டு சொசைட்டில மக்கள் நல்லா இருக்கணும், சொசைட்டிக்கு இது ஒரு மெசேஜ்னு சொல்லி பண்றோமா? இல்லை, it's is all commercial. So it is okay. So we can't prove this, but we know he has done that. அதெல்லாம் வந்துட்டு eshaக்கு இது ஒரு தோல்வி தான். நாங்கள் வந்து ஒரு வருஷத்துல எங்களுக்கு என்னன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் அவனோட கேஸ் இது வந்து டிஸ்மிஸ் ஆயிருக்குது. அமெரிக்கால வந்து இவன் வந்து மான நஷ்ட ஈடு போட்டு அந்த கேஸ் வந்து அவனுக்கு டிஸ்மிஸ் ஆயிருக்கு. ஆகையால் இப்போ அவங்க வந்து திருப்பி அவங்க டேமேஜஸ் சூட் போட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த டேமேஜஸ் பணம் வரும். அப்போ அதே உனக்கு ஒரு தோல்வி தானே. ஆனால் அதே இங்கே இந்தியாவில் whether it is Madras high court or supreme court அவனுக்கு சாதகமாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே எடுத்தாலும் எங்கே போனாலும் அங்கே அவ்வளோ இது இருக்கு. எப்படி அவங்க eshaக்கு மட்டும் இந்த இது தனி இது வந்து கிரிமட்டோரியம், இந்த என்ன சொல்றது, இந்த நம்ம பாடிஸ் எடுத்துட்டு போய் இது கிரிமேஷன் பண்ணுவாங்கல்ல, இந்த சுடுகாடு தகன மையம் வந்து அவனுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க.
தகன மேடை, தகன மேடை.
உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பாங்களா? இப்போ நான் வந்து ஒரு 1000 ஏக்கரா வச்சுட்டு எனக்கு அதுல வந்து தகனம் வேணும்னு சொன்னேன்னா எனக்கு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்ப அதை எங்க அங்க ஏதோ தப்பு நடக்குதுன்னு தான் அர்த்தம். ஆனா அதை பத்தி இந்த ஜுடிஷியரி பாக்குறது இல்லை, உடனே வேற ஏதோ பேசுறாங்க. இந்த பொல்யூஷன் போர்டுல எல்லாம் கரப்ஷன் தான்
இல்ல, அப்ப பர்மிஷன் கொடுத்தவங்களுக்கும் இதுல உடந்தை இருக்கு அப்படின்னு தானே மேம்?
எல்லாத்துக்கும் உடனே. ஏன்னா எல்லாம் பணம் அம்மா, எல்லாமே பணம். இப்போ வந்துட்டு நேற்று முந்தா நேற்று ஒரு 4 நாளுக்கு முன்னாலே எங்க ஊர்ல நான் தாசில்தார் கிட்ட எனக்கு ஒரு பர்டிகுலர் சர்டிஃபிகேட் வரும். அது 1,60,000 ரூபாய் கொடுத்தாதான் அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பான்னா எவ்வளவு பாமர மக்களுக்கு அந்த 1,60,000 ரூபாய் இருக்குது. அப்ப அவுட்ரைட் கரப்ஷன் நடக்குது. இது யாருக்கு நம்ம எழுதணுமோ? சிஎம்க்கு எழுதுனா ஒன்றும் பதில் வராது, சிஎம் செல்லுக்கு எழுதினாலும் ஒரு பதிலும் வராது. ஏன்னா அந்த கரப்ஷன்ல இவங்களுக்கு எல்லாத்துக்குமே உடம்பு இருக்குது. இப்போ ஒண்ணும் இல்லை, இந்த esha இதுலயே எங்களுக்கு வந்த தகவல் வந்துட்டு அந்த esha காரனும் இந்த சபரீஷன், that is ஸ்டாலினோட மருமகனுக்கும், ஏன்னா மக வந்து அங்க esha இதுக்கு போவாளாமா, எல்லாம் அந்த ஆள் வந்துட்டு எங்களையெல்லாம் க்ளோஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்கானாமா. சரி க்ளோஸ் பண்ணு, இப்போ உன் கையில நாங்க விதி இருந்தா சாவோம். அதே எங்க கையில நீ சாவணும்னு விதி இருந்தா, that is எங்க கையில எங்க கை கிடையாது, கடவுளோட கை. கடவுளோட கையில நீ சாவணும்னு இருந்தா அதுவும் நடக்கும். அகில் இதுக்கெல்லாம் பயந்துகிட்டு உடனே ஒரு சபரீஷன் எங்களை மிரட்டினாலோ இல்லாட்டி இந்த esha மிரட்டினா அதுக்கெல்லாம் பயப்படுறாலும் நான் கிடையாது. ப்ளஸ் எங்க டீம் எல்லாமே நாங்கள் எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்க தான். நான் என்னன்னா, நான் வந்துட்டு கடவுளுக்காக தான் நான் இது செய்கிறேன், மக்களுக்காக தான் நான் இது செய்கிறேன். எனக்கும் அவனுக்கும் வாய்க்கால் சண்டை கூட கிடையாது. ஆனா ஒருத்தன் வந்து ஒரு தீய சக்தி ஒரு தப்பான இதை நடத்தும் போது நம்ம மக்கள் கேள்வி கேட்கணும். நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு போனோம்னா அப்போ வந்து நம்மளுக்கெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைன்னு அர்த்தம்.
இந்து மதத்துல இருந்து ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு பண்றாரே, ஒரு பிரதம மந்திரியே அந்த இடத்துக்கு வர அளவுக்கு ஒரு இந்து மதத்துல இருந்து ஒரு நபர் வராரு அப்படின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியாலதான் இது போன்ற விமர்சனங்களை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ என்ன காழ்ப்புணர்ச்சி, நானும் தான் ஒரு ஹிந்து, அதுக்குன்னு சொல்லிட்டு தப்பு பண்ற எல்லாத்துக்கும் வந்து அவங்க செய்யறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லிட்டு ஆமா சாமி போட சொல்றீங்களா? கிடையாது. இப்போ வந்து ஹிந்து இதுல அந்த அமிர்தமாயம் தான் பண்ணுது, அதுவுமே அது ஒரு ஃப்ராட் சென்டரு, அங்கேயும் பணம் தான் எல்லாமே டொனேஷன் இது. அதுக்கப்புறம் இந்த மற்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே நார்த்ல பண்ணிட்டு இருக்காங்க, கர்நாடகாவில் இங்க எல்லாம் தான் இந்த சாமியார் எல்லாத்துக்கிட்ட தான் இந்த பிரதம மந்திரியும் போகுது, இந்த அரசியல்வாதி எதுக்கு அவங்க போறாங்க? அவங்க கொள்ளாச்ச காசை அங்க ஒரு போர்ஷன் வைக்கிறாங்க, அதுதான் சேஃப்டி, அங்க ரேட் ஆகாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக இது எங்களுக்கு என்ன, எனக்கு என்ன காழ்ப்புணர்ச்சி? இவன் என்ன ஹிந்துவும் கிடையாது. நான் என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு ஹிந்து கிறிஸ்டின் இந்த மதத்துல நம்பிக்கை கிடையாது. நான் வந்து நேச்சர் காட், என்னை வந்து இயற்கை தான் என் கடவுள். ஓகே, ஆகையால் இதுக்கெல்லாம் இது காழ்ப்புணர்ச்சி பண்ணிட்டு அதுக்காக அங்கே போய் நாங்களுக்கு உட்காரணும்னு எனக்கு தேவையும் கிடையாது. ஒன்று சொல்றேன் பாருங்க, அந்த ஈஷாக்காரன் என்னை விட வயசுல சின்னவன், என்னை விட வயசுல சின்னவன். நீ எப்படி இருக்கிற மூஞ்சி மோரக்கட்டை நோ பிடிச்ச மாதிரி, ஏன்னா உன்னோட ஆக்டிவிட்டிஸ் அப்படி பாருங்க. உனக்கு நல்ல இது இல்லை, ஹேபிட்ஸ் கிடையாது. ஒரு மனுஷனுக்கு நல்ல ஹேபிட்ஸ் இருக்கணும். பப்ளிக் லைஃப்ல இருக்கும்போது உன்னை தனி மனிதன் ஒழுக்கம் இருக்கணும். அந்த ஆளுக்கு அந்த ஒழுக்கம் இல்லை. மூஞ்சியை பாருங்க, எப்படி போன வருஷம் எப்படி இருந்தா இந்த வருஷம் எப்படி இருக்கலாம். There's something wrong with him. ஏன் உனக்கு வெடிக்குது பிரெயின்? நீ வந்துட்டு அவ்வளோ யோகா பண்றவன், நீ ஹெல்த் டிப்ஸ் எல்லாத்துக்கும் கொடுக்கவன், நம்ம இது சாப்பிட்டா இது வராதுன்னா அப்போ உனக்கு எதுக்கு பிரெயின் வெடிச்சுது? அது ஒருத்துக்கு கேள்வி கொடு. நீ ஒரு பக்கம் நான் கடவுள்னு சொல்ற, ஒரு பக்கம் மோடி நான் கடவுள்னு சொல்றாங்க, அப்ப எதுக்கு உனக்கு பிரெயின் வெடிச்சது? இந்த கேள்வி தான் நான் போன தடவை என்னோட இதுல கேட்டேன். அதுக்கு வந்து எனக்கு ரிப்பர்கஷன்ஸ் வந்துச்சு, நான் அதை பத்தி கவலைப்படலை. அதே மாதிரி மோடியும் ஒன்றும் தனி மனிதன் ஒழுக்கம் இருக்கிற மனுஷன் கிடையாது. அப்ப எது அவ்வளோ இது பேசுறாருல Modi, according to the any prime minister இது வந்துட்டு அவங்க வந்து எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் ஒன்று இருக்கணும், அந்த இடத்துல தப்பு இல்லை இதுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அதே நேரத்துல வந்து சங்கராச்சாரியார் அவங்க 80 வயசு பர்த்டேக்கு கூப்பிட்டுருக்காங்க இதே மோடியை. அதை அவாய்ட் பண்ணது என்னன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இல்லை உங்க மேல மர்டர் கேஸ் இது நடக்குது, ஸோ அதில் இந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்து வரக்கூடாது. அப்போ வந்து அதே மாதிரி ஈவன் ஈஷாக்கார மேலேயும் அங்கே கேசஸ் நடக்குது. அந்த இது எலிஃபென்ட் காரிடோர் பெர்மிஷன் இல்லாமல் இதை கட்டி இருக்கிறான் வச்சிருக்கான். ஆனால் அவன் பணம் பலத்தால் எல்லாத்தையும் அடக்கி வச்சிருக்கான். இன்க்ளூடிங் the Tamil Nadu state கவர்மெண்ட்டும் அவனுக்கு சாதகமாக தான் பண்ணுது.
ஓகே, அவளை பேசினார் பிடிஆர், இன்னைக்கும் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அன்னைக்கு பேசும்போது என்ன நடந்தது, என்ன நடந்தாங்க, என்ன ஆக்ஷன் எடுத்தாங்களா? எடுக்கல. ஏன்னா டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கும் ஈஷாக்கும் தொடர்பு இருக்குது. ஓகே, அப்ப இந்த அரசியல்வாதிகள்லாம் அவங்களோட சொந்த இதுக்கு தான் பாக்குறாங்க தவிர்த்து மக்களுக்கு இதானா மக்களுக்கு சேவை பண்ண கிடையாது. ஸோ அதில் யாரோ ஒரு சிலர் எங்க மாதிரி தைரியம் இருக்கவங்க நாங்க பேசுறோம். நீங்க அதை போய் என்னன்னு பாருங்க. நீங்க நாங்க பேசுறதால அது என்னன்னு போய் தோண்டி பாருங்க. இப்ப நான் வந்து இந்த ஸ்கூலை பத்தி சொல்றேன். ஐசிஎஸ்சி ஸ்கூலை 13 வருஷம் நடத்தேன். அதுக்கு எனக்கு எவிடன்ஸ் இருக்கு. ஏன்னா அந்த குழந்தை படிச்ச குழந்தை அங்கிருந்து அது வந்து எவிடன்ஸ் சொல்லும். அப்போ அவனால இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்ப அந்த குழந்தை பொய் பேசுது. அந்த குழந்தைக்கு என்ன பொய் பேசுறதுக்கு என்ன தேவை இருக்குது? அப்ப நான் இதை பேசி நான் இதை ரிப்போர்ட் கொடுத்தோடனே அங்க வந்து இப்ப இந்த வருஷம் டக்குன்னு அந்த 13 வருஷத்தை அது 12 வருஷம் பண்ணிட்டான். ஸோ அந்த கேஸ் நான் போட்டு வேஸ்ட். என்னன்னா அப்ப நான் அந்த கேஸ் தான் போடணுன்ட்டு இருந்தேன். அதுக்குள்ளார இப்போ வந்து அந்த இடத்த வந்து அவன் கடவுள் மாதிரி நீங்க இது கடவுள் கடவுள்னு சொல்லி நடத்துற. அப்ப அதை வந்து ஹெச்ஆர்என்சி எடுக்கணுமா? இப்போ நீங்களும் நானும் ஒரு கோயில் கட்டினா அந்த கோயில்ல கொஞ்சம் உண்டிக்கு பணம் வந்துட்டா ஹெச்ஆர்என்சியே எடுத்துக்குது, சின்ன சின்ன கோயில். அப்ப எதுக்கு ஹெச்ஆர்என்சி அதை எடுக்கல? அங்க வந்துட்டு நீ வந்து கடவுள் பேரை சொல்லிட்டு நீ வந்து அந்த வெள்ளிங்கிரி மலை கோயிலுக்கு போறத கூட்டமெல்லாம் இந்த சிவன் இந்த இது சிவன் ராத்திரிக்கு அங்க போகாம அவங்களெல்லாம் தடுத்து வச்சு அந்த டிராஃபிக் இது பண்ணி அவங்கள எல்லாத்தையும் நீ இங்க டைவர்ட் பண்ற. இது அந்த மக்களுக்கு தெரியுமே. இப்ப நான் பேசுற பொய்யா இருந்தா அங்க இருக்கிற மக்கள் நியாயமான மக்கள் இருப்பாங்க. நிறைய பேர் பயந்தாங்குழிங்களா இருப்பாங்க. ஆனா நியாயமான மக்கள் இல்ல இல்ல கீதாமா பேசுறது கரெக்டுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால நீ ஏன் அதெல்லாம் பண்ற? அப்ப வந்துட்டு உனக்கு அகங்காரம், உனக்கு யாருன்னா ஒருத்தர் அந்த ஆளு நீங்க எவ்வளவு பேட்டி பாத்துக்கலாம். ஒரு ஆள் வந்து கரெக்டா மூஞ்சில அடிச்ச மாதிரி நீ எப்படி சத்குருன்னு உன்னை கூப்பிடுவ, நீ உன் பேர் ஜகி வாசுதேவ்னா உனக்கு கோவம் வருது. அப்போ ஒரு நிஜமாவே ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆளுக்கு அந்த கோபம் வரக்கூடாது.
இல்ல, அவர் பண்ணக்கூடிய தப்புக்கு, நேரடியா பண்ண தப்புக்கு நீங்க அவரை எதிர்த்து கேள்வி கேக்குறீங்க, வழக்குகள் தொடுக்குறீங்க மேம்.
ஆமா
ஆனா இதை ஆதரிக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் இருக்காங்கல்ல, அங்க போய் மெய் மறந்து அவங்க ஆடக்கூடிய காட்சிகளை பார்க்கும்போது ஒரு செலிபிரிட்டியே இந்த அளவுக்கு அவங்க மேல வந்து ஈடுபாடா இருக்காங்கன்னா அவங்கள அந்த செலிபிரிட்டிக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, ஒரு 10,000மோ 20,000, அவங்க எல்லாருமே இதை ஆதரிப்பாங்க தானே.
ஆமா, அவங்க எல்லாம் இது பண்ணுவாங்க. கரெக்ட் கரெக்ட். என்னன்னா இந்த செலிபிரிட்டி யாரும் சும்மா போடல, அதுக்கு எல்லாத்துக்கும் அவன் 5 லட்சமா 10 லட்சமா எவ்வளவு கொடுக்குறான் எல்லாத்துக்கும் அவங்க அவங்க ஃபீ. ஓகே, அந்த இது பச்சையா பேசணும்னா அந்த பொம்பளைங்க நிறைய பேர்த்த கூப்பிட்டு போறோம், அங்க வந்து வேற மாதிரி நடக்குதுமா. இதெல்லாம் ஆஸ் அ லேடி எனக்கு இது கேவலம் பேசுறதுக்கு. ஓகே, அதெல்லாம் இந்த அவலங்கள் நடக்குது. ஒரு இவ்வளோ ஒரு டிஜிட்டல் ஏஜ்ல இவ்வளோ சோசியல் மீடியா இவ்வளோ இருந்தும் அவ்வளோ அயோக்கிய. ஏன் இந்த வருஷம் அவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கான், வாங்க வாங்க வாங்கன்ட்டு? ஏன்னா இந்த வருஷம் கூட்டம் வரப்போறது இல்லை. எல்லாத்தையும் வாங்க வாங்க ஊர்க்காரங்க எல்லாத்தையுமே வாங்க. முதல்ல ஊர்க்காரங்க எல்லாம் விட மாட்டாங்க. நம்ம இப்போ இந்த தடவை ஊர்க்காரங்க எல்லாத்தையும் வந்து ஃபில்அப் பண்றதுக்கு பார்க்கலாம். இந்த போன தடவை அமித்ஷா வந்தான், இந்த தடவை எந்த ஷா வருதுன்னு நம்ம பார்க்கலாம். அப்படியே வந்தாலும் அவங்கெல்லாம் பெரிய யோகிய சிகாமணிங்க ஆகியெல்லாம் அவங்க அங்கே வந்துட்டு இருந்தால புண்ணியவான்னு சொல்லிட்டு நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அவனுக்கு எவ்வளோ காசு கொடுத்து அவன் கூப்பிட்டுட்டு போறான்னா தெரியாது. ஓகே, ஆனா அங்க கண்டிப்பா வந்து என்ன சொல்றது, ஸ்பிரிச்சுவாலிட்டி தமிழ்ல வந்துட்டு ஒரு நிஜமாவே ஒரு இந்த கடவுள் அந்த அட்லீஸ்ட் ஆன்மீகம் what you call it, ஓ அங்கே நடக்குதுன்னா கிடையாது.
தன்மை.
நிறைய பேர் அங்கே நடக்கிற தவறு தெரியும். ஆனால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னன்னா பயம், என்ன இவங்க கொன்னுடுவாங்க சொல்லி. இப்போ எங்களையே நான் சொல்றேன்ல, எங்களையே கொலை சொல்லி தான் அவங்க சொல்லியிருக்கிறான். இதே சபரீஷன் நான் இப்போ ஓப்பனாக பேசுறேன்ல, ஏன் யாருமே வந்து சரி அம்மா உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குதா ஏன் இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி வந்து கேட்கலாம்ல, போலீஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது இல்லை, வரமாட்டானுங்க. ஏன்னா எல்லாருமே உடந்த இதுல.
நீங்க காவல்துறையை அணுகுனீங்களா மேம்?
ஏன் எனக்கு எதுக்கு, நான் தான் காவல்துறையே நம்ப மாட்டேன் நான் சொல்றேன்ல, நானே சொல்றேன். காவல்துறைக்கு போனேன்னா ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு 10,000 மினிமம் கொடுக்காட்டி எஃப்ஐஆரே போட மாட்டான். அதுக்காக இது வேஸ்ட் ஆஃப் டைம். நான் I always believe இங்க மேல ஒரு கோர்ட் இருக்குது, அது உங்களுக்கெல்லாம் தமாஷாவா இருக்கலாம், சிரிப்பா இருக்கலாம். I believe in the divine court. இந்த கடவுள் தீர்ப்பு கொடுப்பார். கடவுள் கொடுத்துட்டார்ல, உனக்கு பிரெயின் 2 தடவை இந்த இதுல இந்த வருஷத்துக்குள்ளேயே ஒரு ஆப்ரேஷன் ஆயிருக்கு, அதுக்கு முன்னால ஒரு ஆப்ரேஷன் ஆயிருக்கு. அப்ப நீ அவ்வளவு பெரிய ஒரு புண்ணியவான், நீ பண்ற யோகாவால எல்லாமே நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லும் போது ஏன் உனக்கு அது வருது? இப்போ நான் வந்து உன்னை விட வயசுல பெரியவ, ஓகே, அப்போ வந்து எங்களுக்கே வரல. இப்போ நான் எந்த யோகாவும் பண்றது இல்லை, to tell you the truth, நான் எந்த எக்ஸசைஸும் பண்றது இல்லை. கடவுள் புண்ணியத்துல இன்னைக்கு மட்டும் கடவுள் என்ன நல்லதான் வச்சுட்டு இருக்காரு. அப்ப நீங்கெல்லாம் என்னை விட வயசுல சின்னவன், நீ இவ்வளவு யோகா பண்ற, நீ எப்படி இருக்கணும்? நீ இன்னும் டிப் டிப் ட்ரிமா இருக்கணும். நீ போதையை போட்டுட்டு ட்ரக்ஸை சாப்பிட்டுட்டு குதிச்சானா அது வந்து ஸ்ட்ரென்த் கிடையாது. ஏன்னா போதையில எல்லாத்துக்கும் அப்பதான் ரொம்ப ஸ்ட்ரென்த் வரும். அதுக்கப்புறம் பாருங்க புஷ்ஷுன்னு போயிடுவானுங்க. இப்ப நம்ம ரோட்லயே பாக்குறாங்க, குடிச்சு போட்டு எப்படி ஆடுவானுங்க, குடியில. அகைன் இது
இப்ப மகா சிவராத்திரியில ஆடுறவங்க கூட குடிச்சிட்டு தான் போதையில ஆடுறாங்க.
இல்ல அவங்களுக்கு அந்த தீர்த்தம் ஏதோ கொடுக்குறானம்மா. அது அவன் என்ன it is mass hypnotism, is a cult. அங்க வந்து ஒரு கல்ட் மூமெண்ட், ஓகே. அது வந்துட்டு நிறைய பேருக்கு அது அனுபவம் இல்லாதவெல்லாம் நம்ப மாட்டாங்க. அது வந்துட்டு is doing mass hypnotism. அதால தான் அந்த மக்கள் எல்லாம் என்ன சொல்றது, அவங்களே மறந்து இது. ஆனாலும் கொஞ்சம் மியூசிக் இருந்தால் எல்லாரும் கொஞ்சம் டான்ஸ் ஆடுவாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம கோயிலுங்களே அந்த இது இருக்கு இல்லையா, ஒன்று அந்த சிவனுக்கெல்லாம் அடிப்பாங்க அந்த டக டக டக, அதெல்லாம் கொஞ்சம் அடிக்கும்போது நம்மளுக்குமே கொஞ்சம் அந்த இது வரும், டான்ஸ் அந்த ரிதம் இன் the body. So அகையில் அதால் அது பட் மேக்சிமம் அதுதான் அங்கே நடக்குது இந்த யோகா, இந்த eshaல.
esha யோகா மையம் குறித்து திடுக்கிடும் பல தகவல்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, thank you.
இந்த விளம்பரத்தை நீங்கள் பார்ப்பதே கஷ்டங்களை தீர்க்க கடவுள் காட்டும் நல்வழிதான். தடைபடும் திருமணம், கணவன் மனைவி பிரச்சனை, வேலையின்மை, தொழிலில் நஷ்டம், அரசியல் வளர்ச்சி, ராசிகள் பரிந்துரை, நியூமராலஜி, வாஸ்துதோஷ பரிகாரங்களும், மாங்கல்ய தோஷம், மருத்துவ பிரச்சனைகள் என எல்லா சிக்கலுக்கும் தீர்வு உண்டு. கேரள பாரம்பரிய சோழி பிரசனத்தில் உங்கள் பிரச்சனைகளை கண்டறிந்து எளிய பரிகாரங்கள் மூலம் சிறந்த தீர்வு அளித்திட ஜோதிடர் ஸ்ரீ குருவாயூர் வி சுகுமாரனை அணுகுங்கள். நீங்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கவலை வேண்டாம். ஆன்லைன் மூலமாக ஜோதிடரை சந்திக்க திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொண்டாலே போதும்.